இப்போ நாம் பார்க்க போகிறது 10th maths third chapter பயிற்சி 3.11இல் 2nd sum பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? சூத்திர முறையை பயன்படுத்தி பின்வரும் இருபடி சமன்பாடுகளை தீர்க்க. 4 சப்டிவிஷன் கொஷின் கொடுத்துட்டாங்க. நம்ம சூத்திர முறைன்னா ஃபார்முலா, சரிங்களா? ஃபார்முலா யூஸ் பண்ணி சால்வ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட் சப்டிவிஷனுக்கான கொஷின் பாருங்கள். 2x² - 5x + 2 = 0, சரிங்களா? இந்த இருபடி சமன்பாடை வந்து ஃபார்முலா யூஸ் பண்ணி சால்வ் பண்ண போகிறோம். ஃபார்முலா என்ன? எக்ஸ் கொடுத்துருக்காங்களா? அப்போ எக்ஸ் எடுத்துக்கலாம். X equal minus b plus or minus root of b square minus 4ac divided by 2a. Formula பிளாக்ல கொடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஏவோட மதிப்பு, பினோட மதிப்பு, சினோட மதிப்பு எடுத்து எழுதிக்கலாமா? ஏவோட மதிப்பு என்ன? எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னக்கிறது 2. பினோட மதிப்பு என்ன? எக்ஸுக்கு முன்னக்கிறது -5. சினோட மதிப்பு 2. இதுக்கு நமக்கு இருபடி சமன்பாடு பாருங்கள். சூத்திர முறையை பயன்படுத்துறதுக்கு ஃபார்முலா இருக்குது. அதாவது ax square plus bx plus c equal 0. இந்த மெத்தடில் தான் இதுக்கான மதிப்புகள் நம்ம எடுக்கிறோம். இப்போ அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணும்போது என்ன வரும்? மைனஸ் அப்படியே வந்துடும். இது ஃபார்முலா இருக்கிற மைனஸ். பினோட மதிப்பு என்ன? -5 plus or minus root of b ஸ்கொயரா? அப்போ இங்கே என்ன வரும்? பினோட மதிப்பு -5 ஸ்கொயர் போட்டுக்கலாம். அப்படியே -4 இன்ட்டு ஏவோட மதிப்பு என்ன? 2 இன்ட்டு சினோட மதிப்பு என்ன? சேம் அதே 2 டிவைடட் பை 2 இன்ட்டு ஏவோட மதிப்பு 2 ஈக்குவல் மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகிருப்ப plus 5 plus or minus root of -5 square பண்ணால் -5 இன்ட்டு -5 மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு 5 5 25, சரிங்களா? அடுத்து மைனஸ் 4 இன்ட்டு 2 8, 8 இன்ட்டு 2 16 டிவைட் பை 2 இன்ட்டு 2 4 equal 5 plus R minus 25 minus 16 less பண்ணால் எவ்வளோ வரும் நமக்கு? 9 டிவைட் பை 4 ஈக்குவல் 5 ப்ளஸ் ஆர் மைனஸ் 9க்கு ரூட் போடும்போது நமக்கு 3 இன்ட்டு 3 வருமா? 3 இன்ட்டு 3 9 டிவைட் பை 4 ஈக்குவல் 5 ப்ளஸ் R minus. இப்போ இது வந்து காமன் வந்து ஒரு 3 வெளியே எடுக்கலாமா? ஒரு 3 வெளியே எடுத்தால் நமக்கு 3 டிவைட் பை 4, சரிங்களா? இப்போ இதை வந்து ப்ளஸில் ஒரு மதிப்பும் மைனஸில் ஒரு மதிப்பும் நம்ம எடுத்து எழுதலாமா? எக்ஸ் ஈக்குவல் எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ எக்ஸ் ஈக்குவல் ப்ளஸில் 5 ப்ளஸ் 3 டிவைட் பை 4ன்னு ஒரு மதிப்பும், எக்ஸ் ஈக்குவல் 5 மைனஸ் 3 டிவைட் பை 4ன்னு ஒரு மதிப்பு எடுத்துக்கலாம். 5 3 கூட்டினா 8, அப்போ 8 பை 4. கேன்சல் பண்ணால் என்ன வரும்? ஒரு நாங்க நாங்க ரெண்டு நாங்க 8. இப்போ எக்ஸ் ஈக்குவல் 2 பிளாக்ல கொடுத்துக்கோங்க. அடுத்து இங்கே 5 மைனஸ் 3 கழிச்சா என்ன வரும்? 2. அப்போ 2 பை 4. இப்போ 1 2 2 2 4. அப்போ இங்கே என்ன வரும்? 1 பை 2.
ஃபைனலாக தீர்வுகள் சொல்லி எக்ஸ் ஈக்குவல் 2, 1/2 எடுத்து எழுதிக்கோங்க. செகண்ட் சப்டிவிஷனுக்கான கொஷின் பாருங்கள். Root two into f square minus six f plus three into root two equal zero. இதையும் சூத்திர முறைப்படி சால்வ் பண்ண சொல்லியிருக்காங்களா? இங்கே நமக்கு எனக்கு எஃப் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம எஃப் தான் எடுக்கணும். இப்போ f equal minus b plus or minus root of b square minus 4ac divide by 2a. இங்கே என்ன நமக்கு எக்ஸ்னால் எக்ஸ் எடுக்கணும், ஒய்னா ஒய் எடுக்கணும், இல்லை எஃப் பின்னா அதுதான் மாற்றி இங்கே போட்டுக்கோங்க. சரிங்களா? இப்போ ஏவோட மதிப்பு என்ன? Minus root sorry plus root ரெண்டு. பியோட மதிப்பு என்ன? மைனஸ் ஆறு. சியோட மதிப்பு என்ன? மூணு இன்ட்டு ரூட் ரெண்டு. சரிங்களா? மதிப்பு எடுத்து எழுதியாச்சு. இப்போ பிரதியிட்டு செய்யலாமா? ஈக்குவல் ஃபார்முலாக்கு மைனஸ் அப்படியே வந்துடும். பினோட மதிப்பு என்ன? மைனஸ் ஆறு plus or minus root of b ஸ்கொயரா, பியோட மதிப்பு மைனஸ் ஆறு ஸ்கொயர் அப்படியே போட்டுக்கலாம். மைனஸ் நாலு இன்ட்டு ஏவோட மதிப்பு என்ன? ரூட் இரண்டு இன்ட்டு சியோட மதிப்பு என்ன? மூணு இன்ட்டு ரூட் இரண்டு டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ஏவோட மதிப்பு என்ன? ரூட் ரெண்டு. சரிங்களா? ஈக்குவல் மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகிருக்கும். ப்ளஸ் ஆறு plus or minus root of minus ஆறு ஸ்கொயர்னால் மைனஸ் ஆறு இன்ட்டு மைனஸ் ஆறு, மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு, ஆறு இன்ட்டு ஆறு 36. மைனஸ் அப்படியே வந்துடும். இப்போது நாலு இன்ட்டு ரூட் ரெண்டு, மூணு இன்ட்டு ரூட் ரெண்டு. இப்போ நாலையும் மூணையும் பெருக்குன்னா 12. ரூட் ரெண்டு ரூட் ரெண்டு. அப்போ நமக்கு எப்படி வரும்? ரூட் ரெண்டு இன்ட்டு ரூட் ரெண்டு, ரூட் ஆஃப் ரெண்டு இன்ட்டு ரெண்டுன்னு வரும். ரூட்லேருந்து காமனாக ஒரு ரெண்டு வெளியே எடுத்தால் நமக்கு ரெண்டு மட்டும் கிடைக்கும். அப்போ 12 இன்ட்டு ரெண்டுன்னு கிடைக்குமா? டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ரூட் ரெண்டு அப்படியே வந்துடும். Equal ஆறு plus or minus root of 36 minus 12 minus ரெண்டு, சரி 12 பெருக்கல் ரெண்டு பெருக்குனா 24 டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ரூட் ரெண்டு ஈக்குவல் ஆறு ப்ளஸ் ஆர் மைனஸ் 36 மைனஸ் 24 கழிச்சா என்ன வரும்? 12. பெரிய கணக்குறி ப்ளஸ்ன்றதுனால ப்ளஸ்ஸு 12 டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ரூட் ரெண்டு. 12க்கு ரூட் போடலாமா? ரூட் போடும்போது பாருங்கள், ரெண்டால் போடலாம். 12இல் எத்தனை ரெண்டு இருக்குது? ஆறு ரெண்டு இருக்குது. திரும்ப ரெண்டால் போடலாம். ஆறில் எத்தனை ரெண்டு இருக்குது? மூணு ரெண்டு இருக்குது. திரும்ப மூணால், இப்போ ஒரு மூணு மூணு. இப்போ இது எப்படி வரும்? ஆறு plus or minus root of ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு மூணு வருமா? டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ரூட் இரண்டு. இந்த ரெண்டு ரெண்டுலேருந்து காமனாக ஒன்று வெளியே எடுத்துட்டாங்கன்னா ஆறு ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டு இன்ட்டு ரூட் மூணு டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ரூட் இரண்டு.
இப்போ இதில் வந்து காமன் என்ன வெளியே எடுக்கலாம்? இதில் ஆறு இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது. அப்போ ரெண்டு வெளியே எடுத்துடலாமா? ரெண்டு வெளியே எடுத்துகிட்டு உள்ள நடக்கும். ஆறில் எத்தனை ரெண்டு இருக்குது? மூணு. அப்போ மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு. ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டு வெளியே எடுத்துகிட்டு உள்ள ரூட் மூணு மட்டும்தான் இருக்கும். டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ரூட் ரெண்டு. பெருக்கலுக்கு ரெண்டு, வகுத்தில் ரெண்டு கேன்சல் ஆகிடும். மீதி என்ன வரும்? மூணு ப்ளஸ் ரூட் மூணு டிவைட் பை ரூட் இரண்டு. இது எக்ஸோட மதிப்பு. சரி, ப்ளஸ் ஆர் மைனஸ். இப்போ ப்ளஸில் ஒரு மதிப்பு, மைனஸில் ஒரு மதிப்பு எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ எக்ஸ் ஈக்குவல் மூணு ப்ளஸ் ரூட் மூணு டிவைட் பை ரூட் இரண்டு கமா எக்ஸ் ஈக்குவல் மூணு மைனஸ் ரூட் மூணு டிவைட் பை ரூட் இரண்டு. அப்போது தீர்வுகள் எக்ஸ் ஈக்குவல் மூணு ப்ளஸ் ரூட் மூணு டிவைட் பை ரூட் ரெண்டு கமா மூணு மைனஸ் ரூட் மூணு டிவைட் பை ரூட் ரெண்டு. சரிங்களா? தேர்ட் சப்டிவிஷன் பாருங்கள். Three y square minus 20 y minus 23 equal zero. சரிங்களா? இது சூத்திர முறையை சால்வ் பண்ணலாமா? இங்கே ஒய் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே என்ன வரும்? Y equal minus b plus or minus root of b square minus 4ac divide by 2a. Formula மாறாது. இங்கே கொடுத்துருக்க எக்ஸ்னா எக்ஸ், ஒய்னா ஒய் தான் மாறும். சரிங்களா? இப்போ இதில் ஏவோட மதிப்பு என்ன? ஃபஸ்ட் இருக்கிறது மூணு. அடுத்து பியோட மதிப்பு என்ன? செகண்ட் இருக்கிறது மைனஸ் 20. அடுத்து சியோட மதிப்பு என்ன? தேர்ட் இருக்கிறது மைனஸ் 23. எடுத்து எழுதியாச்சா? இதை அப்ளை பண்ணலாமா ஃபார்முலாவில்? ஒய் ஈக்குவல் ஃபார்முலா வர மைனஸ் பினோட மதிப்பு என்ன? Minus 20 plus or minus root of b square போது பினோட மதிப்பு என்ன? மைனஸ் 20 ஸ்கொயர் அப்படியே போட்டுக்கலாம். மைனஸ் நாலு இன்ட்டு ஏவோட மதிப்பு என்ன? மூணு. சியோட மதிப்பு என்ன? மைனஸ் 23 டிவைடட் பை ரெண்டு இன்ட்டு ஏவோட மதிப்பு மூணு. சரிங்களா? ஈக்குவல் மைனஸ் மைனஸு ப்ளஸ்ஸு. இப்போ plus 20 plus or minus root of minus 20 square minus 20 into minus 20. Minus minus plus, ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டு ஜீரோ இருக்குது. அப்போ 400, 400. அடுத்து பாருங்க, ப்ளஸ் மைனஸ் நாலு இன்ட்டு ப்ளஸ் மூணு, plus into minus minus, minus 12. Minus 12 into minus 23. Minus minus plus ஆயிருமா? ப்ளஸ் பன்னிரெண்டும் 23 பெருக்குனா நமக்கு என்ன கிடைக்கும்? 276 டிவைடட் பை ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு. சரிங்களா? ஈக்குவல் 20 plus or minus root of 400 plus 226 கூட்டினா 676 டிவைட் பை ஆறு.
இப்போ 676க்கு ரூட் போடும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? 20 plus or minus root of 26 into 26 வருமா? 26 26 பெருக்குன்னா நமக்கு 676. இல்லை, இந்த மாதிரி நம்ம கவுண்ட் பண்ண முடியலன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்? 676 ரெண்டால் போடுங்க, அடுத்து மூணால், எந்த நம்பர் வருதோ அந்த நம்பரால் போட்டு டோட்டலாக எடுத்து நீங்கள் ரூட்டில் எழுதி ரெண்டு ரெண்டாக இருக்கிற நம்பரை வெளியில் எடுத்துருங்க. சரிங்களா? அப்படி எடுத்து எழுதும் போது உங்களுக்கு சேம் 26 தான் வரும். டிவைட் பை 6 ஈக்குவல் 20 ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட்லேருந்து வெளியே எடுக்கும் போது 26ஆ டிவைட் பை 6. இப்போ எல்லாம் காமன் என்ன எடுக்கலாம்? வெளியில் ரெண்டு வெளியே எடுக்க முடியும். இப்போ ரெண்டு வெளியே எடுத்துட்டிங்கன்னா உள்ள கிடைக்கும். 20இல் எத்தனை ரெண்டு இருக்குது? 10. ப்ளஸ் ஆர் மைனஸ் 26இல் எத்தனை ரெண்டு இருக்குது? 13 டிவைட் பை 6. இப்போ கேன்சல் பண்ணால் ஒரு ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு. இப்போ என்ன மதிப்பு கிடைக்கும்? 10 ப்ளஸ் ஆர் மைனஸ் 13 டிவைட் பை 3. இது எக்ஸோட மதிப்பு. சரிங்களா? இந்த மதிப்பை பிரித்து ப்ளஸில் ஒரு மதிப்பும் மைனஸில் ஒரு மதிப்பும் எழுதிக்கலாமா? இப்போ எழுதும் போது எக்ஸ் ஈக்குவல் 10 ப்ளஸ் 13 டிவைட் பை 3 comma X equal 10 minus 13 divide by 3. பத்தையும் பதிமூணையும் கூட்டினா 23. அப்போ 23 டிவைட் பை 3 கமா இங்கே பாருங்கள், 10 மைனஸ் 13 கழிக்குமா நம்ம வரும் 3. பெரிய குறி பார்த்தீங்கன்னா மைனஸ், அப்போது மைனஸ் 3 டிவைட் பை 3. கேன்சல் பண்ணால் ஒரு மூணு மூணு, ஒரு மூணு மூணு. இங்கே மைனஸ் இருக்கிறதுனா மைனஸ் 1. இது எக்ஸோட மதிப்பு. இது கேன்சல் பண்ண முடியாது, நான் அப்படியே எழுதிக்கிட்டோம். அப்போ தர்ஃபோர் தீர்வுகள் வந்து எடுத்து எழுதிக்கோங்க. ஃபைனலாக தீர்வுகள் எக்ஸ் ஈக்குவல் 23 டிவைட் பை 3 கமா மைனஸ் 1. சரிங்களா? ஃபோர்த் சப்டிவிஷன் கொஷின் பாருங்கள். 36 y square minus 12 ay equal a square minus b square equal 0 கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து சூத்திர முறையில் ஃபார்முலா யூஸ் பண்ணி சால்வ் பண்ண சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு ஃபார்முலா என்ன? இங்கே ஒய் கொடுத்துருக்காங்களா? அப்போ ஒய் தான் எடுத்து எழுதணும். Y equal minus b plus or minus root of b square minus 4ac divide by 2a. சரிங்களா? ஃபஸ்ட்டு ஏபின்னு ஒன்று வேல்யூ எடுத்து எழுதிக்கலாம். ஏவோட மதிப்பு என்ன? ஃபஸ்ட்டு 36. அடுத்து பின்னோட மதிப்பு என்ன? ரெண்டாவது இருக்கிறது மைனஸ் 12 ஏ. ஒய் தான் எடுத்திருக்கோம். ஒய்யை தவிர்த்து இருக்க மற்ற எல்லா லெட்டருமே நம்ம எடுத்து இங்கே எழுதணும். சரிங்களா? அடுத்து c equal a square minus b square. இப்போ அப்ளை பண்ணலாம். ஃபார்முலாவில் அப்ளை பண்ணும்போது என்ன வரும்? ஒய் ஈக்குவல் மைனஸ் அப்படியே வந்துடும். பின்னோட மதிப்பு என்ன? Minus 12 a into plus or minus root of b square அப்படின்னும் போது பியோட மதிப்பு மைனஸ் 12 ஏ ஸ்கொயர் இருக்குது, அப்போ ஹோல் ஸ்கொயர் மைனஸ் 4 இன்ட்டு ஏவோட மதிப்பு என்ன? 36 இன்ட்டு சியோட மதிப்பு என்ன? A square minus b square.
டிவைடட் பை ரெண்டு இன்ட்டு ஏவோட மதிப்பு என்ன? 36. ஈக்குவல் மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிருமா? அப்போ plus 12 a plus or minus root of minus 12 a ஸ்கொயர்னு இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? மைனஸ் 12 ஏ இன்ட்டு மைனஸ் 12 ஏ. மைனஸு மைனஸும் ப்ளஸ் ஆயிருமா? 12 12 பெருக்கும் போது 144 வரும். ஏவி ஏவி பெருக்குனா ஏ ஸ்கொயர். மைனஸ் நாலு இன்ட்டு 36 பெருக்குனா என்ன கிடைக்கும் நமக்கு? 144ன்னு கிடைக்குமா? Into a square minus b square divided by ரெண்டு இன்ட்டு 36 பெருக்கும்போது நமக்கு என்ன ஆகும்? 72. சரிங்களா? ஈக்குவல் 12 a plus or minus root of இங்கே 144 ஏ ஸ்கொயர் இருக்குது, இங்கே minus 144 a square minus b square இருக்குது. ரெண்டுலேயும் பொதுவாக எனக்கு 144 தான், அதை வெளியே எடுத்துடலாம். இப்போ உள்ளே என்ன வருங்க? இது ஏ ஸ்கொயர் மட்டும் இருக்குது, இங்கே மைனஸ் இங்கே என்ன வரும்? A square minus b square மட்டும்தான் வரும். சரிங்களா? மைனஸ் டேர்ம் வரும்போது அதுக்கு அடுத்து வர மதிப்புக்கு ப்ராக்கெட் கொடுத்துக்கோங்க. மைனஸ் வேல்யூ உள்ளே கொண்டு பெருக்கும் போது மாறும். Divide by 72 equal 12 a plus or minus root of 144 into a square. Minus உள்ள கொண்டு போகணும், plus into minus minus a square, minus மைனஸும் plus b square. Plus term minus term cancel ஆகிடும். கேன்சல் ஆச்சுன்னா டிவைட் பை 72 போட்டுக்கோங்க. நமக்கு பி ஸ்கொயர் மட்டும் வரும். அப்போ என்னாகும்? 12 a plus or minus root of 144 b square divided by 72. இப்போ இந்த 144 எப்படி எழுதலாம்? நம்ம 12 ஸ்கொயர்னு எழுதலாமா? 12 ஸ்கொயர்னால் 12 இன்ட்டு 12. 12 12 பெருக்குனா நமக்கு 144 கிடைக்கும். அப்போது 12 a plus or minus root of 12 square into b square divide by 72. ரெண்டுலேயும் காமா ஸ்கொயர் இருக்கா? அப்போ ஹோல் ஸ்கொயரை மாற்றிக்கலாம். 12 a plus or minus root of 12 b whole square. ஸ்கொயருக்கு ரூட் கேன்சல் ஆச்சுன்னா என்ன வரும் நமக்கு? 12 பி மட்டும் வரும். டிவைட் பை 72 equal 12 a plus or minus 12 b divide by 72. இதில் வந்து காமன் என்ன பண்ணலாம்? 12 வெளியே எடுத்துடலாமா? 12 வெளியே எடுத்துட்டா உள்ள எனக்கும் a plus or minus b மட்டும் இருக்கும். டிவைட் பை 72.
இப்போ கேன்சல் பண்ணால் ஒவ்வொரு 12 12, ஆறு 12 72. அப்போ என்ன மதிப்பு வரும் நமக்கு? A plus or minus b divide by ஆறு. இது எக்ஸோட மதிப்பு. ப்ளஸ் ஆர் மைனஸ்னுக்கிறா, இது என்ன பண்ணலாம்? கீழே எழுதிக்கோங்க. அப்போ ப்ளஸ்ஸு மதிப்பும் மைனஸ் மதிப்பு எழுதிக்கலாமா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் ப்ளஸ்ன்னும் போது a plus b divide by ஆறுன்னு வரும். கமா எக்ஸ் ஈக்குவல் மைனஸ்ன்னும் போது a minus b divide by ஆறு. ஃபைனலாக பிளாக்கில் தீர்வுகள்னு சொல்லி எழுதிக்கோங்க.